ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்க போகிறீங்க, அப்படி இல்லைன்னா சேல் பண்ண போகிறீங்க அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நெசசரி, எதெல்லாம் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸாக இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும். பட் இதை நீங்கள் டைம் எடுத்து வாட்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூச்சரில் இல்லை இப்போ நீங்கள் வாங்க போகிற இடத்துக்கான Documents என்னென்னலாம் இருக்கணும், எதெல்லாம் செக் பண்ணணுங்கிறது உங்களால் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு உங்கள் ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேல் டீட், EC, encumbrance சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் property tax, power of attorney, sale agreement, possession certificate, no objection certificate, property measurements, survey ரிப்போர்ட்னு கூட சொல்லலாம், அலாட்மெண்ட் லெட்டர், கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் பட்டா, ஏ ரெஜிஸ்டர், பட்டாவில் வந்து சிட்டாவும் அடங்கிரும். இது எல்லாமே நீங்கள் கம்பல்சரி பார்க்கணும். பார்க்கக்கூடிய ஒரு பேசிக்கான விஷயந்தான். இப்போ சேல் டீட்னா என்ன, ஸோ ஃபர்தராக நான் கொடுத்துருக்கூடிய இந்த டைட்டில்லாம் என்னென்ன டெஃபனிஷன் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. Legal document that proves the sale and transfer of the ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க அப்படின்னா அந்த ஓனர் பேரில் தான் சேல் டீட் ஆயிருக்கா அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நீங்கள் பார்க்கணும். அவரோட name and address, Aadhaar number, அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் ப்ராப்பர்ட்டியோட சர்வே நம்பர்ஸ், அதனுடைய செக் பந்தி, ஷெடியூல் ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக இருக்காங்கிறத நீங்கள் பார்க்கணும். இது எல்லாமே கரண்ட் சேல் டீடில் மென்ஷன் ஆகிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஈசின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழில் வந்து வில்லங்க சான்றிதழ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எதுக்காண்டி யூஸ் ஆகுதுன்னா, ஆன்லைனில் நீங்கள் போயிட்டு நீங்கள் வாங்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஓனர் நேம் வந்து அந்த டாக்குமெண்ட் படி நீங்கள் சர்ச் பண்ணுறப்ப, ஐ மீன் அந்த சர்வே நம்பர்லாம் நீங்கள் டைப் பண்ணி ஈசி சர்ச் பண்ணி நீங்கள் ஈஸிங்கிறது 1 year, 2 year, 3 year இந்த மாதிரி நீங்கள் 40-60 இயர்ஸ் வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு 1975லேருந்து ஆன்லைனில் அவைலபிள் இருக்குது. ஸோ அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு 50 இயர்ஸ் வரைக்கும் உங்களால் எடுத்துக்க முடியும் ஆன்லைனில். அதில் நீங்கள் வாங்க போகிற ப்ராப்பர்ட்டியோட சர்வே நம்பரை வச்சு நீங்கள் வாங்க போகிற கரண்ட் டாக்குமெண்ட்டோட நம்பர், டீட்டெயில்ஸ், ஷெடியூல் ப்ராப்பர்ட்டி, அதே மாதிரி ப்ரீவியஸ், ப்ரீவியஸ், ப்ரீவியஸ் இதெல்லாமே நீங்கள் ட்ரேஸ் பண்ண முடியும். பண்ணி அதில் வரக்கூடிய டீட்டெயில்ஸை நீங்கள் டாக்குமெண்ட் மூலியமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ரிசிப்ட். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இறுதியாக அனைத்து சொத்து வரிகளும் முந்தைய உரிமையாளர்களால் முழுமையாக செலுத்தப்பட்டுள்ளன என்பதை உறுதிப்படுத்தவும், நிலுவையில் உள்ள நிலுவைத் தொகை இல்லை என்பதை உறுதிப்படுத்தவும், சதி திட்டத்தின் சட்டப்பூர்வ நிலையை நிரூபிக்கவும் 3 ஆண்டுகள் வரை நீங்கள் டேக்ஸ் ரிசிப்ட் வாங்குறப்ப அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்குங்கிறத உங்களால் கன்ஃபார்ம் பண்ண முடியுது. ஃபோர்த்தாக நம்ம பார்க்க போகிறது பவர் ஆஃப் அட்டார்னி. இது எதுக்காண்டி உதவுதுன்னா, நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, அந்த ஓனர் உங்களால் மீட் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பவர் ஆஃப் அட்டார்னி இருந்தது அப்படின்னா அதை வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் செகண்ட் பார்ட்டியோடு நீங்கள் டீல் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கு வந்து சேல் அக்ரிமெண்ட் இல்லைன்னா இந்த மாதிரி பவர் அட்டார்னி ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா நீங்கள் வாங்கலாம். ஸோ அதுக்காண்டி யூஸ் ஆகுது. ஸோ இதில் ஃபிஃப்த்தாக நம்ம பார்க்க போகிறது சேல் அக்ரிமெண்ட். நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, அதுக்கு வந்து உங்களுக்கு டைம் நிறையா தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஒரு வாங்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியோட வேல்யூலேருந்து ஒரு 30% இல்லை 50% முன்னாடியே பேமெண்ட் பண்ணுறீங்கன்னா அது வந்து சேல் அக்ரிமெண்ட் வந்து நீங்கள் ப்ராப்பராக பண்ணி வச்சுக்கணும். இதை நீங்கள் வந்து பக்கத்தில் அந்த லிமிட்டில் இருக்கக்கூடிய ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு சேல் அக்ரிமெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணி அது ஆன்லைனில், அதாவது ஈஸியில் அப்டேட் ஆகிருக்காங்கிறதையும் பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் அந்த சேல் அக்ரிமெண்ட் டைமுக்குள்ளே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொசிஷன் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க, உடைமை சான்றிதழ்னு சொல்லலாம். சொத்து உரிமையாளர் பெயர், சொத்து பற்றிய விளக்கம், உரிமையாளர் சொத்தை கைப்பற்றிய தேதி, சொத்து நிறைவு தேதி, வாங்குபவரின் இறுதி பணம் செலுத்துவதற்கான காலக்கெடு, இதெல்லாமே வந்து பொசிஷன் சர்டிஃபிகேட்டில் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்க போகிறது என்ஓசின்னு சொல்லுவோம், நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட். இந்த சர்டிஃபிகேட் வந்து விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ஓசி இருக்கணும். அந்த என்ஓசி இல்லை அப்படின்னா ஸோ அந்த லேண்ட் விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ரீசன்னால் தடை அறிவிச்சிருக்கலாம். அதனால் நீங்கள் வாங்க போகிற ப்ராப்பர்ட்டிக்கு என்ஓசி வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து நீங்கள் மூவ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மெஷர்மெண்ட் ஆர் சர்வே ரிப்போர்ட்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்க போகிற இடம் வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிற அந்த சர்வே ரிப்போர்ட்டை வச்சு நீங்கள் ட்ரேஸ் பண்ண முடியும். நீங்கள் இந்த இடத்த தான் வாங்க போகிறீங்களா அப்படிங்கிறத அதுதான் நிர்ணயிக்கும். அது மட்டும் இல்லை, அந்த இடத்தோட அளவு நீங்கள் எந்த டைமென்ஷனில் வாங்குறீங்க அப்படிங்கிறத அளந்து உங்களுக்கு காட்டக்கூடியதும் இந்த சர்வே ரிப்போர்ட் தான். அண்ட் நீங்கள் வாங்க போகிற இடத்தோட சர்வே நம்பரும் இந்த சர்வே நம்பர் மேட்ச் ஆகுதுங்கிறதையும் இந்த ரிப்போர்ட் உங்களுக்கு தெரிவிக்கும். இதை தான் வந்து சர்வே ரிப்போர்ட்னு சொல்கிறோம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. ஸோ வீடு வாங்குறவங்களுக்கு இது கண்டிப்பாக வந்து யூஸ் ஆகும். இது வந்து ஒரு சொத்தின் சட்டப்பூர்வ நிலையை நிறுவவும் உரிமையாளர் சர்ச்சையிலிருந்து பாதுகாக்கவும் இது பயன்படுத்தலாம். இது எங்கெங்கெல்லாம் கிடைக்குங்கிறதையும் நான் நோட்டிஃபை பண்ணியிருக்கேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பட்டா சிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டா சிட்டாங்கிறது நீங்கள் வாங்க போகிற இடத்த வந்து இடம் அந்த சர்வே நம்பருக்கு வந்து பட்டா பண்ணியிருக்காங்களா, அந்த இடம் வந்து சேல் டீடை தாண்டி பட்டா ஆயிருக்கா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். ஏன்னா பட்டா ஆகாத இடம் வந்து கோயில் இடமா இருக்கலாம், புறம்போக்காக இருக்கலாம், இல்லை ஏடி லேண்ட் ஆதி திராவிடரோட இடமா இருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து ஜென்ரலில் வராது. ஜென்ரல் இடத்த தான் நம்ம பை பண்ணணும். ஸோ அதுக்காண்டி தான் நம்ம பட்டா சிட்டா வெரிஃபை பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, சேல் டீடில் இருக்கக்கூடிய அந்த டைமென்ஷன் வந்து பட்டாலையும் இருக்கா? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு அரை ஏக்கர் வாங்குறீங்கன்னா அரை ஏக்கருக்கு பட்டால இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்து ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது ஏ ரிஜிஸ்டர். இதுக்கு வந்து நிலப்பதிவு சான்றிதழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பரிவர்த்தனைகளை எளிதாக்கிறது. ரியல் எஸ்டேட் பரிவர்த்தனைகளில் வந்து பதிவு சான்றிதழ் பயன்படுத்தலாம். சட்டவிரோதமாக அகற்றுவதை தடுக்கிறது. நிலப்பதிவு சான்றிதழ் நிலத்தை சட்டவிரோதமாக அகற்றுவதை தடுக்க உதவும். அது மட்டும் இல்லாமல் சட்ட தகராறுகளை தீர்க்கிறது. சொத்து உரிமை தொடர்பான சர்ச்சைகளை தீர்ப்பதற்கான சட்ட நடவடிக்கைகளில் நிலப்பதிவு சான்றிதழை ஆதாரமாக பயன்படுத்தலாம். ஸோ இது எல்லாமே ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பேசிக்கான விஷயம். இதை தாண்டி ஏதாவது இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அதனுடைய டெஃபனிஷன் நான் எடுத்து அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லுங்கள். அண்ட் ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு உங்களுக்கு ஐடியா இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு 9585178703ங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். பை.